ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான். இன்று கீழ்குந்தா ஊரில் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் முதற்கட்டமாக பொங்கல் தொகுப்பு, வேட்டி, சேலை மற்றும் பரிசு தொகை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் சேனலிலிருந்து. உங்கள் கருத்து என்ன?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் பொங்கல் பரிசு ரூபாய் 3000 கொடுக்கப்பட்டுள்ளது. இதை மேலும் ஒரு 5000 உயர்த்தி கொடுத்தால் எங்கள் பொதுமக்கள் சார்பாக, விவசாய சார்பாக எங்களுக்கு மிக நன்மையாக இருக்கும்.
சரி, நன்றி. உங்கள் கருத்து என்ன?
தமிழக அரசு சார்பாக இன்றைய தினம் பொங்கல் தொகுப்பு ரூபாய் 3000 மற்றும் பரிசு பொருட்கள் இன்று கொடுக்கப்படுகின்றன. இதை பொதுமக்கள் எல்லோரும் ஆவலுடன் எல்லோரும் வாங்கிக் கொண்டு செல்கின்றனர். தமிழக அரசுக்கு எங்கள் கீழ்குந்தா ஊர் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
ಒಂದು ಮುಖದಿಂದ ಆಮೇಲೆ ಒಬ್ಬ ಒಂದು 5 ನಿಮಿಷ ತಪ್ಪಿಲ್ಲ.
ஸ்டாலின் அவர்கள் இந்த பொங்கல் திருநாளுக்கு ரூபாய் 3000 அளித்தது மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. இன்றைய விவசாயத்தை கருத்தில் கொண்டு விவசாய பொருட்களின் விலைகள் அதிகமாக இருப்பதனால் காரணமாக ரூபாய் 5000 கொடுத்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இன்னும் இந்த பண்டிகை சிறப்பாகவும் எல்லோரும் கொண்டாடும் வகையில் தமிழர் திருநாளாக பொங்கல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக நடைபெற எல்லா வல்ல இறைவனை வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. முதலமைச்சர் அவர்களுக்கு 3000 கொடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
ಒಂದು ಮುಖ ಹಾಕು. ಆ ಎತ್ತಿ ಹಾಕು. ಬಡವನ ಕೂಡ ನೀನು.
ಮಾತಾಡು, ಮಾತಾಡು. ಪರವಾಗಿಲ್ಲ, ಪರವಾಗಿಲ್ಲ. பொங்கல் பரிசு பத்தி ಏನ ಇಂಗ கருத்து ಏನುಂಡು ಏಗಿ?
ನಾ ಇದು ಬಕ್ಕರೆ ಅಜ್ಜಿ ಏನು ಏನೆ.
ಏಗು ಮಣಿ.
ಓ, ಹೇಗೆ ತಪ್ಪೇನಾ? ಆಮೇಲೆ ಹೇಗೆ?
தமிழக அரசு சார்பாக இன்றைக்கு
ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಚೀಟಿ ದಬ್ಬನ.
பொங்கல் பரிசாக வேட்டி, சேலை, 3000 தொகை எல்லாம் வழங்கப்படுகிறது.
ಪಬ್ಲಿಕ್ ಚೀಟಿ ಇದು ಮಾಡು.
எல்லாம் மிகவும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
மிக்க நன்றி.
ಹಾಂ, ಓಕೆ, ಬಾಬಾ.